எத்துல நான் வந்து தொடர்ந்து எழுதக்கூடிய அவரை பற்றிய அறிமுகத்தை சந்திக்கக்கூடிய ஒன்று இந்த அழைப்பை எனக்கு கொடுத்தது நான் விஜயபாஸ்கரை பத்தி அடுத்து பேச இந்த அழைப்பை எனக்கு கொடுத்தது வந்து காயத்ரி பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நம்ம எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்னு நான் பார்க்கறேன்னா சாதி மறுப்பு கொடுவோம் இன்று ஒரு கொள்கை வழியிலே வந்து வந்த ஒரு நோயர்களுடைய வாழ்க்கை நடக்கக்கூடாத வயது வந்து மிகவும் வேறது

ஒரு நாள் ஒரு நாள் வாழ்க்கை என்பது மட்டும்தான் அதில் சொல்லியும் சொல்லாமலும் நோரடியாகவும் அனுமதி இடர்பாடுகள் இருக்கின்றன எத்தனை சவால்களை அவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது புரியும் அதையும் குறிப்பாக

தகுதியாக நின்றாலும் அதை ஒரு கொள்கை வலிமையான குடும்பமாக எடுத்து செல்ல முடியவே முடியாது முயற்சிகள் இதை பத்தி சொல்ல வேண்டிய சொல்லி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்க வரலாறு இருக்கு நீ சொல்ல போன வங்காட்சி காலத்துல

அந்த அடிப்படை அம்சமாக ஆக நான் மிக முழுவாக இருக்க வேண்டும் இருக்கு இ இல்லைன்னு நான் பேச முடியாது நான் எது சொல்லலாம் நுத்த அடிப்படை விஜய்வாசர்கள் எழுந்து நிற்காருன்னு சொன்னா பிராமண இயக்க சிந்தனிய யுத்த அடிப்படையாக இவர் வீடு பத்தி எனக்கு நிங்கு வரவே இருக்கேன் பஜன் எல்லோருக்குமே அவங்க பாவம் இல்லையா அவங்க தொகையை திறந்த அடிப்படையிலதான் வந்து செஞ்ச ஒரு பக்கம் இருக்கணும் ஆனா உறவுக்கு பிறகு சுட்டிக்காடு ஏன் விஜயபாஸ்கர்கள் அந்த ஒரு இடத்துக்காக நான் வர வந்தபோது பெரிய விவாதம் இங்கு வரல சமூகம் வந்து உணர்வு விவாதமே வராது வாதம் வந்தது

நீங்க இங்க இருக்கக்கூடியா என்று சொல்லக்கூடிய ஊடகங்கள் விஷயத்தை நினைச்சாதான் இது அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல நீ வந்து விஜயதாஸ்கர் அந்த அப்படிங்கிறது பற்றி ஒரு தொகுப்பு நூலை வருது அப்படிங்கிறது அதுவும் வந்து அந்த வந்து எல்லோருமே போல

அந்த பணிகளிலும் பெற்று பயணம் செய்வது அப்படிங்கிறது ஒரு பெண் வீதியிலே எவ்வளவு கடினமான பாதை அப்படிங்கிறத வந்து நாம் வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு கடினமான வாழ்க்கையை மிகவும் விருப்பத்துடனும் உருவப்புடனும் ஏற்றி தந்து வாழ்ந்து கொண்டிருந்த காயத்திரியர்களுடைய வாழ்க்கையில அப்படி ஒரு இறப்பு அதாவது தன்னுடைய சொந்த ஊரை சொந்த மக்களை ஒரு மனிதன் வந்து ஒவ்வொரு மனிதனும் அது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரே ஒரு உயிரை வந்து வாழ்க்கையில் வந்து அந்த உயிரையும் விட்டு நிற்பது அப்படிங்கிறது வந்து ஒரு நேரக்கூடாத சொல்லு அந்த அதைத்தான் நாட்ட போது எனக்குரிய முடிய ஒரு சோகம் வந்து மனசை பொருட்களை தான் இருக்கும் அந்த தொழில் வந்து இன்னும் கூட எனக்கு இன்னும் அவங்களுடைய முகத்துல வந்து அந்த பாதிப்பை என்னால உணர முடியுது அவங்க அதுல வந்து வெளியே வந்திருக்கிறதா என்னால இது நினைக்க வேண்டும் இப்போ நம்முடைய வெளிவிட்ட கவனம் ஒரு பிரிச்சு பார்த்தோம்னா ஒன்று சொல்லுவதை திருப்பி சொல்றது தொகுப்பு தூண்டுதல் வரலாற்று என்ன நடந்திருக்கு அது வந்து சிந்தனையாளர்கள் சொல்லலேயே கூட அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் வந்து தொகுப்பு தருதல் ஒரு பணி இன்னொன்று ஒரு நூறு வருஷம் ஆயிடுச்சு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு அது முன்னாடி பேசுறவங்களுடைய மொழிகை வந்து இன்றைய விளக்கம் கொடுக்கும் எப்படி வந்து ஒரு மொழியை அப்ப பெரியார் பேசி அண்ணா பேசியிருக்காரு பெரியார் பேசினதோ அண்ணா பேசினதோ இன்றைய சூழ்நிலைகள் நாம வந்து அதை பயன்படுத்திக்கிற போது அதை என்ன மொழியிலே பயன்படுத்த என்ன அர்த்தத்திலேயே பயன்படுத்துகிறோம்

அந்த பணி என்பது ஒருவருடைய கருத்திலே நமக்கு இருக்கிறது வேறு பிரச்சனை ஒரு விவகாரம் அங்கீகரிப்பது மரியாதையை செலுத்துவது என்பது இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா இவ்வளவு ஒரு கடினமான வாழ்க்கை அந்த தான் நான் விட சொல்ல வேண்டும் கடினமான வாழ்க்கையை இருந்து ஏற்றுக்கொண்டு வைக்கிற அந்த பாதையில் இப்படி ஒரு நேரக்கூடாத துன்பம் நேர்ந்து இன்னைக்கு இந்த நிலையில கூட அவர்கள் மீண்டும் நான் அந்த பணியை தொடர வேண்டும் அவருடைய கனவு என்பது வந்து இது போன்ற படைப்புகளை தமிழிலும் ஆங்கிலத்திலும் கொண்டு வருவது அந்த பணியை நான் செய்கின்றேன் என்று அவர் முன் வந்து ஒரு அரக்கத்தலையையும் தோற்றுவித்து அந்த பணியை தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நான் ரொம்ப பெருமையாக பார்க்கிறேன் தடுப்பதலை நினைந்து அவருடைய பணியை நினைவு கூறுவது என்பதை தாண்டி காயத்திரியோடு நினைந்து நிற்பது அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப ஒரு தேவையான விஷயமாக நான் பார்த்தேன் இன்னைக்கு எடுத்து எடுக்கக்கூடிய அந்த பணிகளுக்கு நம்ம முடிந்த அந்த ஆதரவினை ஒத்துழைப்பினை நம்ப வேண்டும் அப்படிங்கிறதோட எனக்கு ஒரு சின்ன ஒரு இந்த ஒரு திருப்தியான விஷயம் வந்து அவங்க இருக்கணும் ஒரு வழக்கை ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கிறவங்களுக்கு வந்து பல்வேறு வகைகள்ல வந்து அவங்களுடைய அவங்க தீர்மானிக்கலாம் நான் இது ஒரு சம்பாதிச்சா போதும் எனக்கு இந்த வருமானம் போதும் இந்த இடம் போதும் அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானிக்க முடியும் ப்ரொஃபஷனல் வந்து தீர்மானிக்க முடியும் அந்த தான் நம்ம வந்து கொள்ள முடியும் பணத்துக்கு பின்னாடி ஓட முடியாமல் ஓடலாம் இல்ல ஒரு இடத்துல போட்டு போதும் அதனால காயத்ரி இது ஒரு வழக்கறிஞராக இருப்பது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச அது ஒரு வசதியான விஷயம் அப்படின்னு நான் பார்க்கிறேன் தம்பி மாதிரியான ஆட்கள் வந்து அவரோடு தூங்கி நிற்கிறார்கள் அப்படிங்கறதும் நான் ஆர்வலாக பார்க்கிறேன் நீங்கள் கொண்டு வர விரும்புவது போன எங்களுக்கு வந்து இப்ப நீங்க வந்து வீர பாஸ்காவை பத்தி மட்டும்தான் உங்களை எனக்கு தெரியுது நீங்க தெரிஞ்சுது என்ன எனக்கு தெரியாது அதிக நீங்க வந்து சொல்லணும் ி பே என்ன பேசுவார் மாதிரியான படைப்புகளில் ஈடுபாடு காட்டுவார் அப்படிங்கிறது காயத்ரி தொடரலாம் அவசியம் அல்ல அதை பாண்டி கூட நீங்க பயணிக்கலாம் சிந்தனின் எல்லைகளை நீங்கள் அதையில அதிகமாக பயணித்து உங்களால செல்ல முடியும் செல்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது எனவே அதில் உங்களோடு பயணிக்க நான் மட்டுமல்ல இந்த வந்திருக்கக்கூடிய அனைவரும் உங்களுக்கான அந்த ஆதரவை தெரியப்படுத்துவார்கள் அப்படின்னு எனக்கு இருக்கிற அந்த அரசியல் தெரியப்படுத்தி இந்த வாய்ப்புக்கு வழங்கிகொள்கிறேன்